அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிமார்களுடைய வரலாறுகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் அவர்களை பற்றி திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்ட செய்திகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்திடத்தில் எப்படி தாவா களத்தை அமைத்துக் கொண்டார்கள், அதன் மூலம் அவர்கள் என்ன இடர்களுக்கெல்லாம் ஆளானார்கள் என்பதை தொடர்ச்சியாக நாம் பார்த்து, இறுதியாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு எதிராக செய்த பிரார்த்தனையை இறைவன் குறிப்பிடக்கூடிய அந்த வசனங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அதை தொடர்ந்து இன்னும் சில செய்திகளை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை அந்த சமூகத்திற்கு மத்தியில் செய்கின்ற பொழுது அவர்கள் என்னென்ன விமர்சனத்திற்கெல்லாம் உள்ளானார்கள் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில வசனங்களில் நமக்கு சொல்லுகின்றான்.
அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், வலக்கது அர்சல்லா நூஹன் இலா கௌமிஹி இன்னி லக்கும் நதீரும் முபீன். நூகை அவருடைய சமூகத்திற்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவராக நாம் அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த எச்சரிக்கை என்னவாக இருந்தது என்பதையும் அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகின்றான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்பாக மனித சமூகத்திற்கு மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காக அனுப்பப்பட்ட முதல் தூதர். அந்த தூதர் அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹுடைய வேதனையில் இருந்து சமூகம் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் செய்கின்றார்கள். இப்படி ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் செய்கின்ற பொழுது காதுகள்ல கையை வச்சு முடிக்கிறது, துணியை கொண்டு தங்களுடைய தலைகளை போர்த்திக் கொள்வது, இப்படியெல்லாம் சில சம்பவங்கள் நேற்று நம்ம சொன்னோம். அதை தொடர்ந்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். இந்த பிரச்சாரத்தை செய்து இந்த மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை எல்லாம் செய்து முடித்த பிறகு இறுதியாக அவர்களிடத்திலே
ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்குது என்பதை யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் என்ன பண்ணுவான், அதை நன்கறிந்தவன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்றாங்க. அதே மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு எந்த நன்மையும் வழங்க மாட்டான். அப்ப நான் சொன்னா நான் பாவி ஆயிடுவேன். சமுதாயத்தில் ஒரு சில மக்களால் ஒரு சில மக்கள் இழிந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வை பின்பற்றுவதனால அவர்களுக்கு அல்லாஹ் எந்த நன்மையும் வழங்க மாட்டான். பணக்காரன் பின்பற்றினாதான் அல்லாஹ் நன்மையை வழங்குவான், ஊர்ல முக்கியஸ்தர்கள் பின்பற்றினாதான் அல்லாஹ் நன்மையை வழங்குவான் அப்படின்னு நான் சொன்னேன்னா, நீங்கள் பின்பற்றினாலும் அல்லாஹ் உங்களுக்கு எந்த கூலியையும் வழங்க மாட்டான் என்று அவர்களிடத்தில் நான் சொன்னேன்னா அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான். நான் அநியாய இன்னி இதழ் லமினல் ஸாலிமீன், நான் இந்த நேரத்தில் அநியாயம் செய்யக்கூடியவனாக ஆகிவிடுவேன் அப்படின்றாங்க. அதுக்கு அவர்கள் என்ன பதில் சொல்றாங்க? யா நூஹ் கத் ஜாதல்துனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா. நூஹே, நீங்கள் எங்களிடத்திலே கடுமையாக வாதம் செய்து விட்டீர்கள். இறைவனை பற்றி பேசி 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 எங்களிடத்துல நீங்க என்ன செய்றீங்க? கடுமையான விவாதத்தை செய்து விட்டீர்கள். ஃபஅதைனா பிமா தஈதுனா இன் குன்தும் சாதிகீன். நீங்க சொல்றீங்கல்ல, அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துரும், அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்துங்க அப்படின்னு நீங்க எந்த தண்டனையை சொல்லுறீங்களோ, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அந்த தண்டனையை நீங்கள் கொண்டு வாருங்கள் கேட்கிறாங்க.
இப்படி கேட்டதுக்கு பிறகு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை போன்று கிடையாது, இவர்கள் ஏற்றுக்கொண்டவர்களை வழிகெடுத்து விடுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிக்கின்றார். வஊஹிய இலா நூஹின் அன்னஹு லை யுமின மின் கௌமிஹி இல்லா மன் கத் ஆமன ஃபலா தப்தசி பிமா கானு யஃபலூன். நூஹே, உன் சமுதாயத்தினரில் இதுவரை உன்னை யார் நம்பிக்கை கொண்டார்களோ இவர்கள் மட்டும்தான் நம்பிக்கை கொண்டவர்கள். இதுவரைக்கும் ஒரு 10 பேர் நம்பிக்கை கொண்டிருக்காங்களா, இவங்க தான் உன்னை நம்பிக்கை கொண்டவங்க. இதுவரைக்கும் ஒரு 50 பேர் உன்னை நம்பிக்கை கொண்டிருக்காங்களா, இவங்க தான் உன்னை நம்பிக்கை கொண்டவங்க. இதற்கு பின்னால் உன்னை யாரும் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியை இறக்கி விட்டான். வஹியை இறக்கிறான் அல்லாஹ். எவ்வளவோ நீ சொல்லி பார்த்த, பேசி பார்த்த, அல்லாஹ்வின் பக்கம் நீ கூப்பிட்டு பார்த்த, வணக்க வழிபாடுகளை எடுத்து சொன்ன, எல்லாத்தையும் மறுத்து உன்னையும் கேலி கிண்டல் செய்து பேசுறப்பெல்லாம் காதுகளையும் துணிகளையும் வைத்து தன்னுடைய முகங்களை மூடிக்கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இதுவரைக்கும் உன்னை யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ இவர்கள் தான் உன்னை ஈமான் கொள்வார்கள். இதற்கப்புறம் யாரும் உன்னை ஈமான் கொள்ள மாட்டார்கள். கேட்டால அல்லாஹ்வுடைய தண்டனை வரும் வரும் வரும்னு சொல்லி பயமுறுத்துறிய, அந்த தண்டனை கொண்டுட்டு வான்னு கேட்டுட்டான். அப்ப அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகின்றான், வஸ்னவுல் ஃபுல்க பிஅயுனா, நீ என்ன செய்ய, ஒரு கப்பலை நீ தயார் செய். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, பிஅயுனா, என்னுடைய கண்ணுக்கு முன்னால் நீ ஒரு கப்பலை தயார் செய். வஹீனா, நான் உனக்கு சொல்லித் தருகின்றபடி என்னுடைய கண் முன்னால் நீ ஒரு கப்பலை செய்வீராக என்று ஒரு அறிவிப்பை அல்லாஹ் என்ன செய்றான், ஒரு வகை செய்தியை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். ஃபலா துஹாபித்னி ஃபில்லதீன ஸலமு இன்னஹு மஅரூஃப், அநியாயக்காரர்கள் தொடர்பாக இனிமேல் நீ என்னிடத்துல பேசாதன்ட்டான் அல்லாஹ். இதுவரைக்கும் நீ பேசுனதெல்லாம் போதும், இதுவரைக்கும் உன்னை நம்பிக்கை கொண்டவர்கள் தான், நம்பிக்கை கொண்டவர்கள் தான். இதற்கு பிறகு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, இன்னமும் அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள். நீ என்ன செய், நம்பிக்கை கொண்டவர்களை காப்பாற்றுவதற்காக, நம்பிக்கை கொண்டவர்களை ஒரு மக்கள் சமூகமாக பரவ செய்வதற்காக நீ என்ன செய், ஒரு கப்பலை கட்டு என்று சொல்லி நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் என்ன செய்யறான், ஒரு கட்டளையை கொடுக்கிறான். கொடுத்ததற்கு பிறகு யஸ்னவுல் ஃபுல்க, அவர் என்ன செய்யறாரு, ஒரு பறந்து விரிந்த இடத்துல ஒரு பெரிய கப்பலை கட்டுகிறார். கப்பலை கட்டுறப்ப இவங்க சும்மா இருந்தாங்களா? அதுவும் இல்லை. குல்லமா மருள் அலைகி மலவுல் மினல் கௌமிகி சஹீரும் மின்ஹு, அந்த கப்பலை கடந்து போகும் பொழுதெல்லாம் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கிண்டல் செய்து கொண்டே இருந்தார்கள், கேலி செய்து கொண்டே இருந்தார்கள். இவ்வளவு பெரிய கப்பலை கட்டுற, இதை தள்ளிட்டு போய் முதல்ல கடல்ல போட முடியுமா? நட்டனோட ஊர்ல இவ்வளவு பெரிய கப்பலை நீ கட்டுற, இந்த கப்பலை வச்சு நீ என்ன செய்ய போற? ஒண்ணு கடற்கரையில கட்டணும், கடற்கரை கட்டி கடல்ல தள்ளிட்டா ஒரு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு பெரிய கப்பலை தள்ளவும் முடியாது. அப்ப உள்ள டெக்னாலஜி அது தள்ளவும் முடியாது, டெக்னாலஜிலாம் ஒன்றும் கிடையாது. அப்ப இதை பார்க்கின்ற பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்க, கேலி செய்து கிண்டல் செய்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனதை கடுமையாக அவர்கள் காயப்படுத்துகிறார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, எங்களை இப்ப கேலி செய்றீங்களா, நல்லா கேலி செஞ்சீங்க, ஆனால் உங்களை பார்த்து நாங்கள் கேலி செய்யும் காலம் ஒன்று வரும், தண்டனை யாருக்கு வரும் என்பதையும் நிலையான தண்டனை யார் மீது இறங்கும் என்பதையும் நீங்கள் அப்பொழுது புரிந்து கொள்வீர்கள் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். கப்பலெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது. இதா ஜா அம்ருனா, அல்லாஹ்வுடைய கட்டளை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்துருச்சு. ஃபஃபாரத்தி தன்னூத், நீர் ஊற்றுகள், ஊத்து தண்ணி பூமியிலிருந்து பீரிட்டு கொண்டு வெளியில வருது. அந்த தண்ணியினுடைய அளவு எப்படி இருக்குன்னா, எந்த கப்பலை நகர்த்தவே முடியாது என்று சொல்லி நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேலி செய்தார்களோ கிண்டல் செய்தார்களோ அந்த கப்பலை அந்த ஊற்று தண்ணி என்ன செய்யுது, மிதக்க வைக்கிறது. ஒவ்வொன்றிலிருந்தும் உள்ள ஆண் பெண் கொண்ட ஜோடியையும் யார் மீது வாக்கு முடிவாகிவிட்டதோ அவர்களையும் என்ன பண்ணு, நீனு இந்த கப்பலை ஏத்திக்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். ஒவ்வொரு உயிரினங்கள்ல இருந்தும் ஒரு ஒரு ஆண் பெண் ஜோடியை ஏத்திங்க. அதே மாதிரி யார் மீது வாக்கு முந்திவிட்டதோ அவர்களை தவிர உமது குடும்பத்தினரையும் இறை நம்பிக்கை கொண்டவரையும் இதில் ஏற்றிக் கொள்வாயாக என்று அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டு விட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏத்திக்கிறான். தன்னுடைய குடும்பத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், தன்னை சார்ந்த ஈமான்தாரிகள், இவர்களை எல்லாம் அந்த கப்பலில் ஏற்றிவிட்டு உலகத்திலிருந்து ஒவ்வொரு ஜோடியும், அப்பதானே ஆரம்பம் அதுதானே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வந்து முதல் நபி. இந்த நாடு அந்த நாடு அங்கங்கன்னு பிரிஞ்செல்லாம் இருக்க மாட்டாங்க, ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுது, அவங்க பழகி பெருகி பிரிஞ்சாங்க. இப்ப அப்ப என்ன செய்யறாங்கன்னா, எளிமையான முறையில் எல்லா விலங்குகளிலிருந்தும் உயிரினங்களிலிருந்தும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஒரு ஜோடியையும் அந்த கப்பல்ல ஏற்றுகிறாங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களில் குறைவானவர்களை தவிர யாரும் நம்பிக்கை கொள்ளவில்லை அப்படின்றாங்க. ஏறிடுச்சு, இந்த கப்பல் எப்படி ஓடும்? அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, இது ஓடுவதும் நிற்பதும் அல்லாஹ்வுடைய பெயர் தான். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இது ஓடிக்கொண்டிருக்கும். அல்லாஹ் எங்க நிப்பாட்டணும்னு நினைக்கிறானோ அந்த இடத்துல இந்த கப்பலை நிப்பாட்டுவான். அது வரைக்கும் இந்த கப்பல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறிய மக்களுக்கு சொல்கின்றார். அல்லாஹ் அடுத்து சொல்லுகின்றான், அதை அல்லாஹ் வர்ணிக்கின்றான். ஹுவ தஜ்ரி ஃபி மௌஜின் கல் ஜிபால், மலைகளை போன்ற பெரும் அலைகள் வந்து அந்த கப்பலை தூக்கி சென்றது, அந்த கப்பலை மிதக்க வைத்தது. பெரும் பெரும் மலைகளை போன்ற பெரும் அலைகள் உள்ள வருது. அந்த அலைகள் வந்து இந்த கப்பலை என்ன பண்ணுது, தூக்கி செல்லுது. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் அந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிறான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூப்பிடுறாங்க, வா என்னை நம்பிக்கை கொண்டு இந்த கப்பல்ல ஏறிக்க அப்படின்னு சொல்றப்ப என்ன பதில் சொல்றான்? அதோ தெரிகிறதே அந்த மலை, இந்த மலையின் மீது நான் ஏறி தப்பிப்பேன். இந்த மலையை தாண்டி அலை வரப்போகுது, இந்த மலையை தாண்டி தண்ணி வரப்போகுது, அந்த மலையின் மீது ஏறி நான் என்ன செஞ்சுப்பேன், தப்பிச்சுப்பேன் அப்படின்ட்டு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொல்கின்றார்கள். இந்த தண்ணீரில் என்ன இப்படி காப்பாத்திக்கோன்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்ப என்ன பண்றான் அல்லாஹ் சொல்றான், இப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகனும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே ஒரு அலை அவன் என்ன பண்ணுது, ரெண்டு பேருக்கும் குறுக்கேல வருது. இப்படி குறுக்கேல வரப்ப அவருடைய மகன் மூழ்கடிக்கப்படுகிறார் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் என்ன பண்றான், பூமிக்கு கட்டளை இடுகின்றான். கீழே யா அர்து இபலகி மா ஆக்க, பூமியை உன்னுடைய தண்ணீரை நீ உறிஞ்சிக்கொள் என்று அல்லாஹ் என்ன பண்றான், பூமிக்கு கட்டளை இடுகின்றான். வானத்திற்கு அல்லாஹ் என்ன கட்டளை இடுறான், உன் நீ பெய்கின்ற மழையை என்ன பண்ணு, நீ நிப்பாட்டிடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வானத்திற்கும் கட்டளை இடுகின்றான். ஒரு வழியாக தண்ணீர் எல்லாம் வடிந்து அது இந்த கப்பல், இந்த மிகப்பெரிய கப்பல் என்பது அந்த ஜூதி மலையின் மேல போய் நிற்கிது. அப்படி நிற்கின்ற பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவனை அழைக்கின்றனர். இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஒரு படிப்பினை வைக்கிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை அழைக்கின்றார்கள். நாதா நூஹுன் ரப்பஹு, நூஹ் தன்னுடைய இறைவனை அழைத்தார். அழைத்து சொல்றாரா, கால ரப்பி இன்னப்னி மினல் அஹ்லி, இந்த அலையில் மாட்டி மூழ்கியவன் என்னுடைய மகன், இவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன், இவனை நீ கொஞ்சம் காப்பாத்தலாம்ல அப்படின்னு சொல்லி நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிலளிக்கின்றான், இன்ன வஅதகல் ஹக்கு வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன், உன்னுடைய வாக்கு நிறைவேறிவிட்டது, நீனே தீர்ப்பாளர்களில் சிறந்தவன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்கிறார். பிரார்த்தனை செஞ்ச உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் ஒரு பதிலை சொல்கின்றான். யா நூஹு, நூஹே, இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது. எப்பொழுது இறைவனை நம்பிக்கை கொள்ளவில்லையோ, எப்பொழுது தன்னுடைய தந்தையை நபியாக ஒருவன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இவன் யாரு கிடையாது, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது. இன்னஹு அமலுன் கைரி சாலிஹீன், நீ இவ்வாறு பிரார்த்திக்கிற பாரு என்கிட்ட, இந்த மாதிரி ஒரு இறை மறுப்பாளனுக்காக என்னிடத்தில் நீ பிரார்த்திக்கிற பாரு, இது நல்ல அமலும் கிடையாது என்று சொல்லி நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் எச்சரிக்கின்றான். லா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்ம், உனக்கு எதை பற்றிய அறிவில்லையோ அதை பற்றி நீ என்னிடத்தில் கேட்காத என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொல்கின்றார். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாவல் தேடுறாங்க. ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலுக மா லைஸ லக பிஹி இல்ம், எனக்கு எது பற்றி அறிவில்லையோ அதை பற்றி உன்னிடத்தில் கேட்பதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். ஓ இல்லா தக்ஃபிர்லி, நீ என்னை மன்னிக்கவில்லை என்றால், ஓ தர்ஹம்னி, எனக்கு நீ அருள் செய்யவில்லை என்றால், ஓ அகுன் மினல் ஹாசிரீன், நானும் நஷ்டமடைந்தவனாக ஆகிவிடுவேன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் யார் பிரார்த்தனை செய்தார்? நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார். இதுல நமக்கு இறைவன் சொல்லக்கூடிய படிப்பினை என்ன? நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று 950 வருடம் ஒன்றும் பிரச்சாரம் செய்ய போறது கிடையாது. வாழக்கூடிய காலகட்டம் என்பது ஒரு 50 வருடமோ ஒரு 60 வருடமோ. அதில் நாம் நம்முடைய சொந்த குடும்பத்தார் தவறு செய்கின்ற பொழுது, இறை மறுப்பில் இருக்கின்ற பொழுது, அல்லது பிதாத்தான இறைவனுடைய கோபத்திற்குரிய காரியங்களை அவர்கள் செய்கின்ற பொழுது பெரும்பாலும் என்ன செய்யறோம்னா அதை வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி ஒரு நிலையில் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கூட தேட முடியாது. ஒருத்தர் தர்காவுக்கு போயிட்டு இணை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய ஆற்றல்களும் பண்புகளும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒருத்தன் நம்பிக்கிட்டு இந்த உலகத்தில் மரணித்து விட்டால் அவர் நமது தந்தையாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவர்களுக்கு இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்வது நம் மீது கடமை. ஏனென்றால் மரணத்திற்குள் அவர்கள் இறைவனை முழுமையாக நம்பிக்கை கொண்டால் மட்டுமே, மரணத்திற்கு முன் அவர்கள் ஈமான் கொண்டால் மட்டுமே அவருடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேட முடியும். இணை கற்பித்த எந்த ஒருவருக்காகவும், அல்லாஹ்வை மறந்து இந்த உலகத்தில் இணை வைத்த எந்த ஒரு நபருக்காகவும் நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய முடியாது, துவா செய்ய முடியாது. இது நபிமார்களுடைய வரலாற்றிலிருந்து இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு படிப்பினை. இந்த உலகத்துல இருக்கிறப்ப நீ என்ன தாவா வேணாலும் பண்ணிக்க, எப்படி வேணாலும் மார்க்கத்தை அவனுக்கு சொல்லிக்க, நேர்வழி பெற்றுட்டானா அல்லாஹ்விடத்தில் அவனுக்காக பாவ மன்னிப்பு தேடும். அதை விட்டுட்டு அவன் செத்ததுக்கு அப்புறம் 40ல ஃபாத்தியா ஓதுறது, அதே மாதிரி 10 நாள் கழிச்சு மக்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கறது, அவருக்கு பதிலாக நோன்புல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயங்களை செய்யறது, இந்த மாதிரி செய்யறதை அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்பளுடைய நம்முடைய தாவா களம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதரும் அவன் தீமையை நோக்கி செல்லுகிற பொழுது, அவன் தவறான காரியங்களை நோக்கி செல்லுகின்ற பொழுது நமக்குள் ஒரு ஆதங்கம் இருக்கும். ஏனென்றால் தாவா என்பது இஸ்லாமியர்கள் மீது கடமையாக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹ் தான் நமக்கு சொல்லித்தரான். அப்ப இன்றைக்கு அதில் வெக்கப்படக்கூடியவர்களாக மார்க்கத்தை பேசுவதற்கும் எடுத்து சொல்வதற்கும் மற்ற விஷயங்களை பேசுறோம்ல, இந்த ஜாமா எங்க வாங்குனீங்க, அந்த ஜாமா எங்க வாங்குனீங்க, இது இந்த எக்ஸாம் எப்படி எழுதுன, அந்த எக்ஸாம் எப்படி எழுதுன, இந்த படம் பார்த்தியா, அந்த படம் பார்த்தியா, இப்படி எல்லாம் என்ன பண்றோம், நம்ம பேசுறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு, அல்லாஹ்வுடைய ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்வதற்கு நம்ம என்ன செய்யறோம், தயாராக இன்றைக்கு இல்லை. அதை பற்றி பேசினாலே வெக்கப்படக்கூடியவர்களாக, யாராச்சும் நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ, கேலி பண்ணிடுவாங்களோ, இவன் எப்ப பார்த்தாலும் இதையே பேசிக்கிட்டு இருக்கானே என்று சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காக இன்றைக்கு நாம் தாவா களத்தில் கூச்சப்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஒரு நபர் கிட்டத்தட்ட 950 வருடம் இறை மார்க்கத்தை எடுத்து சொல்வதையே தன்னுடைய கடமையாக வைத்திருக்கின்றார் என்றால், வாழக்கூடிய சொற்ப காலத்தில் இறைவன் கொடுத்திருக்கின்ற அற்பமான இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே நிலையானது கிடையாது. மறுமை வாழ்வுதான் நமக்கு நிலையான வாழ்க்கை. அதற்கு நாம் மட்டும் மறுமையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்ற சிந்தனை இல்லாமல் நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் எல்லோரும் நாளைக்கு சுவனவாதியாக ஆக வேண்டும் என்றால் அவர்களுடைய இணை வைப்பு, தவறுகள், பிதாத்துகள் திருத்தப்பட வேண்டும். அதற்கு ஒரு கருவியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை அமைத்து வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.